Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போறோம். கருணைக்கிழங்கை வச்சு எப்படி ஒரு டேஸ்டியான கிராமத்து சுவையில என்ன குழம்பு செய்யுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ நோட்டிபிகேஷனா உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கருணைக்கிழங்கு நான் வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேங்க. கிட்டத்தட்ட அரை கிலோ அளவுக்கு இருக்கும். பாருங்க, இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். இது மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். இது ஒரு வகையான நமைச்சல் தன்மையை வந்து கொடுக்கும். அதனால வந்து கையில ஆயில் அப்ளை பண்ணிட்டு மேல் தோலெல்லாம் நீக்கிட்டு பிறகு வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு துவரம் கொட்டையை வந்து எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு வாணலியில நான் சேர்த்துட்டு மிதமான தீயில வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது போல செய்யும் போது குழம்பு அதிகமான குழம்பு நமக்கு கிடைக்கும். டேஸ்டும் வந்து ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான குழம்பும் கூட ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. துவரம் பருப்பை வந்து டைரக்டா வந்து சேர்க்காம இது போல மிதமான சூட்டுல வச்சு நல்லா வந்து வறுத்து விட்டுக்குங்க. இது கலர் சேஞ்ச் ஆகிறது எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இது வந்து வாசமா இருக்குங்க. நம்ம வறுத்து வறுக்கும் போது அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். நல்லா வறுந்து வந்துடுச்சுன்றதுக்காக நல்லா வறுத்து எடுத்துட்ட பிறகு கல் மண்ணு தூசி இருந்தா அலசிட்டு பிறகு நம்ம குக்கர்ல சேர்த்து ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா வந்து நம்ம வறுத்துட்டு சேர்க்கறதுனால டைரக்டா நம்ம வேக வைக்கிறதுனால அதிகமான டைம் எடுக்கும். அதனால வந்து உங்க குக்கரோட அளவை பொறுத்தும் அது எடுத்துக்கிற டைமை பொறுத்தும் நீங்க விசில் வச்சு எடுத்துக்குங்க. நான் வந்து ஒரு மூணு விசில் வச்சு நான் எடுத்துக்க போறேன். பாருங்க, கலர் சேஞ்ச் ஆயிட்டு வந்துடுச்சு, நல்லாவே தெரியுது. இப்போ இதை நம்ம நல்லா அலசி எடுத்துக்கிட்டு பிறகு குக்கர்ல சேர்த்து நான் மூணு விசில் வந்த பிறகு நான் பாக்குறேன். பாருங்க, இப்ப நான் மூணு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நம்ம வறுத்துட்டு இந்த கொட்டையை வந்து வேக வச்சதுனால சீக்கிரமாவே நல்லா வெந்து வந்துடுச்சு. இது ஒரு ஈஸியான மெத்தடாவும் இருக்கும். பாருங்க, இப்ப நம்ம ஒரு பீஸை எடுத்து இது போல நீங்க அழுத்துனீங்களா நல்லா வெந்தும் வந்திருக்கணும்.
இப்போ இந்த தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கிற தண்ணியை வச்சு சேர்த்துக்கலாம். ஆனா வந்து இந்த துவர கொட்டையை பாத்தீங்களன்னா கொஞ்சம் துவர்ப்பு தன்மை வரும். அதனால இந்த தண்ணியை மட்டும் நான் வடிகட்டி எடுத்துக்க போறேன். கொட்டையை வந்து தண்ணியை வச்சுக்க போறேன். பாருங்க, அதுக்கு ஒரு மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணணும். நான் மீடியம் சைஸ் வெங்காயத்துல வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்து இது போல கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாவே கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நம்ம அரைக்கத்தான் போறோம். இப்ப பத்து பல்லு பூண்டு வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேன். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி வந்து தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சிருக்கேங்க. இது கூடவே பாத்தீங்கன்னா அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பீஸ்களை கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கேங்க. பாருங்க, இப்ப இது கூடவே வந்து ஒரு குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சிருக்கேங்க. அதையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து ஒரு மிக்சி ஜார்ல மாத்திக்கலாம். பாருங்க, மாத்தியாச்சு. இப்ப இது கூடவே பாத்தீங்கன்னா நான் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் தான் நான் சேர்த்திருக்கேன். குழம்பு மிளகாய் தூள் ரெசிபி வந்து நம்ம சேனல் மூலியமா ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம பிளேலிஸ்ட்ல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. இப்ப இதை வந்து நைஸா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். அதுக்குள்ளார நம்ம கொட்டை வேக வச்சு குக்கரை வச்சுக்கிட்டு நல்லா சூடுபடுத்திக்கிட்டு கொஞ்சமா வந்து ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. தாளிக்கிறதுக்காக ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். பாருங்க, ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, நல்லா வந்து பொரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கருவேப்பிலையே சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்ப இது கூடவே நான் கருணைக்கிழங்கு பாருங்க, இந்த அளவுக்கு நான் பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிட்டு நல்லா அலசிட்டு எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு நம்ம இதை வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல வதக்கும் போது டக்குன்னு காயும் வெந்து வந்துரும். டேஸ்ட் வந்து ரொம்பவே அருமையா இருக்குங்க. அதனால தான் வந்து நான் இந்த ஸ்டேஜ்ல சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இது போல வதக்கி விட்டுக்குங்க.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதுல வதங்கி வரட்டும். பாருங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதங்கி வந்தாவே போதுமானது. இப்ப இது கூடவே நம்ம அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த பச்சை வாடெல்லாம் போட்டோம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்க, நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டேன். இந்த ஸ்டேஜ்ல நம்ம மிக்சி சாரை அலசிட்டு நம்ம தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு குழம்போட திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம வடிகட்டின கொட்டையை வந்து இதோட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப தேவையான அளவுக்கு குழம்புக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்பு பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு வச்சிருந்தும் சாப்பிடலாம், ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இடையிடையே வந்து சூடுபடுத்திக்கிங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்ப நம்ம ஒரு மூடி போட்டு ஜஸ்ட் வந்து ஒரு விசில் வந்தாவே போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம கொட்டையெல்லாம் வேக வச்சு விட்டு இருக்கோம். அந்த கிழங்கு மட்டும் வெந்து வந்தாவே போதும். அதனால ஒரு விசில் விட்டு நம்ம எடுத்தோம்னாவே கரெக்டா இருக்கும். இப்போ மூடி போட்டு ஒரு விசில் வந்த பிறகு நம்ம பார்க்கலாம். பாருங்க, சூப்பராகவே வந்து கருணைக்கிழங்கு புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியான இந்த கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.